May I have your attention?
இந்த தேசிய தைப்பொங்கல் விழாவை நாங்கள் யாழ்ப்பாணத்திலே நாங்கள் கொண்டாடுவது பெருமகிழ்ச்சி அடைகின்றோம்.
இம்முறை எங்களுடைய இந்த மாவட்டத்திலே நடைபெறுகின்ற இந்த தேசிய பொங்கல் விழா நாளைய தினம் தெல்லிப்பளை துர்க்கையம்மன் ஆலயத்திலே நடைபெற இருக்கின்றது.
Samugam நேயர்களுக்கு வணக்கம். நாளைய தினம் யாழ்ப்பாணம் தெல்லிப்பளையில் தேசிய பொங்கல் விழா இடம்பெற காத்திருக்கின்றது. இந்த நிகழ்விலே பங்கு பெற்றுவதற்காக கொழும்பிலிருந்து தேசிய கலை கலாசார பண்பாடுகளை பிரதிநிதித்துவம் செய்யக்கூடிய விசேட குழு ஒன்று இன்றைய தினம் யாழ்ப்பாணத்திற்கு வருகை தந்திருக்கின்றது. குறிப்பாக யாழ்ப்பாணம் புகையிரத நிலையத்திலே அவர்கள் வந்து இறங்கியிருக்கின்றார்கள். இதில் பிரதி அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அங்கே வருகை தந்திருந்தார்கள். அவர்களை யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் உள்ளிட்ட அதிகாரிகள் விசேடமாக வரவேற்றிருந்தார்கள். விசேட ஒழுங்குகளோடு அந்த வரவேற்பு நிகழ்வுகள் இடம்பெற்றிருந்தன. இந்த தேசிய பொங்கல் விழாவுக்கான இந்த வருகையை ஒட்டி வருகை தந்திருக்கக்கூடிய பிரதிநிதிகள், அந்த விசேட குழுவைச் சேர்ந்தவர்கள் கருத்து தெரிவிக்கும் பொழுது, மக்கள் இந்த தடவை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திற்கு விசேட ஆணையை பிறப்பித்திருக்கின்றார்கள். தமிழ், சிங்கள, முஸ்லிம் பேதம் இன்றி அவர்கள் ஒருமித்ததாக இந்த ஆணையை வழங்கியிருக்கின்றார்கள். அதனை நினைவுபடுத்தும் முகமாக அல்லது அதனை பிரதிபலிக்கும் முகமாக தேசிய பொங்கல் விழாவை கொண்டாடுவதற்காக தாங்கள் தயாராக இருப்பதாக அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள்.
සමග ප්‍රවේශපත් ලබාගත් මගීන්ට පමණක් බව කරුණාවෙන් සලකන්න. May I have your attention, please? This is Jaffna. Your booking. All passengers with special tickets reserved for this train.
உண்மையில் இன்னைக்கு ஒரு சந்தோஷம் அளிக்கின்ற நிகழ்வாக இன்று காணப்படுகின்றது. காரணம், தேசிய தைப்பொங்கல் விழாவை சிறப்பிப்பதற்காக தென்னிலங்கையிலிருந்து அரசியல்வாதிகள், கலைஞர்கள், அதே போல எழுத்தாளர்கள் மற்றும் பல்வேறுபட்ட தரப்பினர் நாங்கள் இன்று யாழ்ப்பாணத்திற்கு வருகை தந்திருக்கிறோம். எனவே யாழ் மக்கள் எங்களுக்கான சிறந்த வரவேற்பினை சிறந்த அன்போடு எங்களை வரவேற்றிருக்கின்றார்கள். உண்மையிலே மன மகிழ்ச்சி அடைகின்றோம். உங்கள் அனைவருக்கும் தெரியும், இன்று நாட்டிலே பாரிய ஒரு அரசியல் மாற்றம் ஏற்பட்டிருக்கின்றது. அதுதான் இந்த நாட்டில் தமிழ், சிங்களம், முஸ்லிம் அனைத்து மக்களும் ஒன்றாக வாழக்கூடிய ஒன்றாக ஒரு குடையின் கீழ் வாழக்கூடிய ஒரு ஆட்சி இன்று ஏற்பட்டிருக்கின்றது. எனவே இந்த ஆட்சியிலே இந்த தேசிய தைப்பொங்கல் விழாவை நாங்கள் யாழ்ப்பாணத்திலே நாங்கள் கொண்டாடுவது பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். எனவே அதே போல கடந்த இந்த ஆட்சி மாற்றத்திற்காக, இந்த சமூக மாற்றத்திற்காக, இந்த முறைமை மாற்றத்திற்காக யாழ் மாவட்ட மக்கள் மிகப்பெரிய வெற்றியை தந்திருக்கிறார்கள். விசேடமாக அந்த வெற்றியை தந்தமைக்காக யாழ் மாவட்ட மக்களுக்கும் நாங்கள் தேசிய மக்கள் சக்தி என்ற சார்பிலே நாங்கள் நன்றியையும் வாழ்த்தினையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
අපි මේ ජාතීන් අතර එකමුතුතාවය ගොඩනැගීමට මේ හොඳම අවස්ථාවක්. දකුණෙන් සහ උතුරෙන් කට්ටිය ඇවිල්ලා මේ එකමුතුතාවය අපි ගොඩනගා ගන්නවා. ඒ වගේම අනිත් වැදගත්ම දේ තමයි මේ මන්ත්‍රීවරු ඇමතිලා කෝච්චියේ ඇවිල්ලා මේ සාමාන්‍ය ජනතාව වගේම මේ විදිහට එකමුතුකම ප්‍රකාශ කිරීම. ඒ කියන්නේ අපි වගේම ඒගොල්ලොත් අද දවසේ මේ විදිහට සාමාන්‍ය මිනිස්සු වගේම එකතු වෙලා මේ සමගිය ගොඩනගන්න පුළුවන් එතකොට තමයි.
நாளைய தினம் யாழ்ப்பாணத்திலே நடைபெற இருக்கின்ற தேசிய பொங்கல் விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற கௌரவ பிரதி அமைச்சர் பிரதீப் சுந்தரலிங்கம் அவர்களையும், அவரோடு வருகை தந்திருக்கின்ற கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள், கலைஞர்கள் மற்றும் ஆர்வலர்கள், கலை ஆர்வலர்கள் யாழ்ப்பாண மாவட்டத்திலே நடைபெற இருக்கின்ற தேசிய பொங்கல் விழாவுக்காக கலந்து கொண்ட வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களை அன்போடு வரவேற்றுக் கொண்டு இம்முறை எங்களுடைய இந்த மாவட்டத்திலே நடைபெறுகின்ற இந்த தேசிய பொங்கல் விழா நாளைய தினம் தெல்லிப்பளை துர்க்கையம்மன் ஆலயத்திலே நடைபெற இருக்கின்றது.
அந்த வகையிலே எங்களுடைய வாழ்க்கையிலே, தமிழர்களுடைய வாழ்க்கையிலே இந்த தைப்பொங்கல் என்று சொல்லுகின்ற விடயம் மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. அதாவது தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்லுகின்ற நம்பிக்கையோடு எங்களுடைய மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே அவர்களுடைய வாழ்க்கையிலே ஒரு ஒளிமயமான பிரகாசமான வாழ்க்கை பிரகாசிக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு யாழ்ப்பாண மாவட்டத்தில் நடைபெறுகின்ற தேசிய பொங்கல் விழாவுக்கு வருகை தந்திருக்கின்ற கௌரவ பிரதி அமைச்சர் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர், கலைஞர்கள் ஆகியோரை மக்கள் சார்பிலே அன்போடு வரவேற்றுக் கொள்கின்றோம். நன்றி.
வணக்கம். நாங்கள் ஒரு நல்ல விஜயமாக தென்னிலங்கையிலிருந்து யாழ்ப்பாணத்தில் முதல் முறையாக தேசிய தைப்பொங்கல் விழாவை நடத்துவதற்காக வந்திருக்கிறோம். நாளை காலையில் தெல்லிப்பளை துர்கா அம்மன் ஆலயத்தில் விழா நடைபெற உள்ளது. இந்த நேரத்தில் தென்னிலங்கையைச் சேர்ந்த சிங்கள சகோதரர்கள், கலைஞர்கள், எழுத்தாளர்கள் எல்லோரும் இங்கு வருகை தந்திருக்கிறார்கள். இது ஒரு மகிழ்ச்சிகரமான விடயம். அதே வேளையில் நான் ஒரு யாழ்ப்பாணத்தை சேர்ந்த எழுத்தாளன் என்ற வகையிலும் இதை மிகவும் பெருமையுடனும் சந்தோஷத்துடனும் இந்த வைபவத்தை நடத்துவதற்கு இங்கு வந்து சேர்ந்திருக்கிறேன். எங்களை வரவேற்பளிக்கும் இங்கே உள்ள எல்லா அதிகாரிகளுக்கும் நண்பர்களுக்கும் சகோதரர்களுக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ඔබේ ඓතිහාසික භූමියට යාපනයට පා තැබීම ශ්‍රී ලාංකික ප්‍රජාවෙන් කොටසක් හැටියට අපට ඉතාමත්ම සතුටුදායක ප්‍රීතිදායක දවසක් මොහොතක්. අපි කොළඹ ඉඳලා කලාකරුවන් පිරිසක් පිරිවරාගෙන පැමිණි ඔබේ මිත්‍රත්වය සහෝදරත්වය වෙනුවෙන් ඔබේ තයිපොංගල් උත්සවයත් වෙනත් සංස්කෘතික උත්සවවලටත් අපි ඉතාම සහෝදරත්වයෙන් යුතුව එකතු වෙන්නේ මහත් සන්තෝෂයෙන්.
எங்களை பிரித்து வைத்து அரசியல் செய்திருக்கிறார்கள். இலங்கையிலே முதல் முறையாக தெற்கு, வடக்கு, கிழக்கு, மேற்கு அனைத்து எல்லா பாகங்களிலும் தேசிய மக்கள் சக்தி தன்னுடைய அதிகாரத்தை ஸ்திரப்படுத்தியிருக்கின்றது. அந்த வகையிலே யாழ்ப்பாண மக்களும் கடந்த கால ஆட்சி மாற்றத்திலே இந்த முறைமை மாற்றத்திற்கு அதிக கூடிய ஒத்துழைப்பையும் அதே போல ஆதரவையும் வழங்கியிருக்கின்றார்கள். அதற்காக நாங்கள் தேசிய மக்கள் சக்தியின் சார்பாக யாழ் மாவட்ட மக்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். எனவே நாங்கள் புதிய கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தினூடாக நாங்கள் எதிர்பார்க்கிறோம். யாழ்ப்பாண மாவட்டத்தில் ஒரு பாரிய மாற்றத்தை நாங்கள் செய்வதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம். எனவே தொடர்ந்து இந்த அரசாங்கத்துடன் இணைந்திருங்கள். எனவே நாங்கள் இந்த ஆட்சி மாற்றத்தை சரியான திசைக்கு கொண்டு செல்வதற்காக மக்களிடம் நாங்கள் வேண்டுகோள் விடுத்து விடைபெறுகின்றேன்.
திருநாளான தைத்திருநாளானது உலகத்தில் விவசாய மக்களை மேம்படுத்துவதன் நோக்கமாக தமிழர்கள் கலை ரீதியாக பண்பாட்டு ரீதியாக தைத்திருநாள் உலகம் பூராகவும் உள்ள தமிழ் மக்கள் கொண்டாடி வருகின்றனர். தைத்திருநாளின் நோக்கமே விவசாயிகளை பெருமைப்படுத்துவதற்கும் விவசாயத்தை பாதுகாப்பதன் நோக்கமாகவும் சூரிய பகவானை வழிபடுவதன் நோக்கமாகவும் கால்நடையை மதிக்கின்ற ஒரு தமிழர்களின் கலாச்சாரம் இருக்கின்றது.
මම විජිත් රොහාන්, ජාතික සමගිය හා ප්‍රතිසන්ධානය පිළිබඳ කාර්යාලයේ සභාපති හැටියට විශේෂයෙන්ම අපි කොළඹ සිට යාපනය දක්වා පැමිණි අපේ ඒ කලාකරුවන් ඔවුන් ඇත්තටම පැමිණියේ හෙට දිනයේ අපි ජාතික තයිපොංගල් උත්සවය සමරනවා. ඉතින් අපි ජාතික සමගිය හා සංහිඳියාව පිළිබඳව අරමුණු කරගනිමින්.
වසර ගණනාවක් අපි සිහිනයක් වගේ දුටුව දෙයක් තමයි මේ සිංහල දෙමළ මුස්ලිම් පන්ති භේදයකින් තොරව ආගම් භේදයකින් තොරව එකට එකතු වෙලා ඉන්න අපේ සංස්කෘතිය අනන්‍යතාවය ආරක්ෂා කරමින් මම හිතන්නේ මේක හොඳ ප්‍රවේශයක් මුළු ලංකාවට විතර නෙවෙයි මුළු ලෝකෙටම දෙන පණිවිඩයක් වෙනවා. මේ ජාතියක් ආගමක් භේද භින්න කරන්නේ නැතුව අපි හැමදෙනාටම සතුටින් ඉන්න අවශ්‍යතාවයක් තියෙනවා නම් සංස්කෘතිය එකට එකතු කරලා ඒක තමයි මම හිතන්නේ මේ අපි බලාපොරොත්තු වෙන ලෝකයක් වශයෙන් බලාපොරොත්තු වෙන දේ.
நாளை இடம்பெறவிருக்கின்ற இந்த தேசிய பொங்கல் நிகழ்வு புத்த சாசன மற்றும் கலாசார அலுவல்கள் அமைச்சர் ஹனிதும சுனில் செனவி அவர்களினுடைய தலைமையின் கீழ் இடம்பெற காத்திருக்கின்றது. இந்த பொங்கல் நிகழ்வை பொறுத்தவரையில் அண்மையில் ஜனாதிபதி சீனாவுக்கு விஜயம் மேற்கொண்டு திரும்பியிருந்தார். அவர் சீனாவில் கூட ஒரு பொங்கல் விழாவில் பங்கேற்பதாக செய்திகள் வெளியாகி இருந்தன. ஆனால் இலங்கையினுடைய நிலைமை, சாதாரண அன்றாடம் வேலைக்கு தொழிலுக்கு செல்லுகின்ற மக்கள் பச்சை அரிசியை கூட வாங்குவதற்கு வழியில்லாமல் இருக்கின்ற ஒரு நிலையில் பொங்கல் விழாவை கொண்டாடுகிறது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் என்கின்ற விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டிருந்தன. பாராளுமன்றத்திலும் இது தொடர்பாக விவாதிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலைமைகளுக்கு மத்தியிலும் இந்த தேசிய பொங்கல் நிகழ்வானது யாழ்ப்பாணத்திலே இடம்பெறுகின்றது. இதற்காக இதில் பங்கு பெற்றுவதற்காக விசேட குழு வந்திறங்கி இருக்கின்றது. மக்களினுடைய வரவேற்பு இந்த பொங்கல் விழாவிற்கு எப்படி இருக்கும் என்பது நாளைய தினம் தெல்லிப்பளையில் இடம்பெறுகின்ற அந்த பொங்கல் விழாவிலே பார்க்கக்கூடியதாக இருக்கும். நன்றி நேயர்களே, இது போன்ற ஏனைய செய்திகளுக்கு உடனுக்குடன் சமூகத்தோடு இணைந்திருங்கள். மற்றும் ஒரு செய்தி தொகுப்பில் சந்திக்கலாம்.
இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.